திமுக ஆட்சியில் மின் கட்டண உயர்வு, குடிநீர் வரி உயர்வு, வாகன வரி உயர்வு, பத்திரப்பதிவு உயர்வு என பல உயர்வுகள் மக்கள் மீது திணிக்கப்படுவதும், மறுபுறம் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்காமை, ஊதிய உயர்வு வழங்காமை, பதவி உயர்வு வழங்காமை, உரிய ஊதிய விகிதம் வழங்காமை, சம்பளம் வழங்காமை, வெளிமுகமை மூலம் பணி நியமனம் என இரட்டிப்பு இன்னல்களுக்கு தமிழக மக்கள் ஆளாகியுள்ளனர். திமுக ஆட்சியில் அரசு, தனியார் மற்றும் அமைப்பு சாரா பணிகளில் ஈடுபட்டுள்ள அனைவரும் ஏதாவது ஒரு வகையில் பெரும் துயரத்தை சந்தித்து வருகிறார்கள். அந்த வகையில் காலை உணவு திட்டம் குறித்து பெருமையாக பேசும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த திட்டத்தை நகர்ப்புறங்களில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு அண்மையில் விரிவாக்கம் செய்தார். இதனை செயல்படுத்தும் வகையில் நூறு குழந்தைகள் உள்ள பள்ளிகளில் காலை உணவை பரிமாற ஏதுவாக மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளத்திற்கு ஒரு பெண்மணியை நியமித்துக் கொள்ள உத்தரவிடப்பட்டது. சாதாரண வீடுகளில் ஒரு மணி நேர வேலைக்கே மாதம் மூவாயிரம் ரூபாய் வரை பெண்களுக்கு சம்பளம் வழங்கப்படுகின்ற நிலையில் நூறு பேருக்கான உணவை பெற்று பரிமாறி அவற்றை சுத்தம் செய்யும் மூன்று மணி நேர வேலைக்கு வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் என்பது மிகவும் குறைவு. குறைந்தபட்சம் ஐயாயிரம் ரூபாய் மாத சம்பளம் வழங்க வேண்டியவர்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் நிர்ணயிப்பது அவர்களுடைய உழைப்பை சுரண்டுவதற்கு சமம். அந்த குறைந்த சம்பளத்தையும் இரண்டு மாதங்களுக்கு மேல் வழங்காமல் இருப்பது தொழிலாளர் நல சட்டத்திற்கு எதிரான செயல். தனியாருக்கும் தனியார் நிறுவனங்களுக்கும் முன்மாதிரியாக விளங்க வேண்டிய அரசே தொழிலாளர் விரோத செயலில் ஈடுபடுகிறது. இதுதான் திராவிட மாடலின் லட்சணமா? ஸ்டாலின் அவர்கள் சமூக நீதி பேசுவதெல்லாம் வெறும் விளம்பரமா? வாக்களித்த மக்களை ஏமாற்றும் திமுக அரசு விரைவில் வீழ்ச்சி பெறும்.